வணக்கம் மக்களே, நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பால்கோவா கிண்ட போகிறோம். அதுக்கு வந்து நம்ம பையன் அஜித் தான் வந்து எல்லா வேலையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காப்புல.
ஆமாம் பாருங்க, இப்போ தான் விரவை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதுக்காக என்ன பார்த்தீங்கன்னா
இனிமேல் தான் இப்போ சீனி வாங்க போயிருக்காங்க. ஒவ்வொன்றா இனிமேல் தான் ரெடி பண்ண போகிறோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து விறகு, இது வந்து அடுப்பு. அடுப்பும் விறகும் ரெடி பண்ணியாச்சு. இது பக்கத்தில் யாரோ வச்சுருந்தாங்க, அது யாருன்னு தெரியல, எங்கள் மைனியா இல்லை வேறு யாருன்னு தெரியல, இருந்தாலும் தூக்கியாச்சு.
தூக்கியாச்சு.
இப்போதைக்கு அடுப்பில் விறகு வச்சுக்கிடுவோம். அடுத்து தீக்குச்சி வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கிடுவோம். மகளே நம்ம பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சாச்சு, சட்டியை தூக்கி வச்சாச்சு, அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாலை ஊற்றியாச்சு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக விரைவில் சீக்கிரமாக பால்கோவா வந்து ரெடி ஆயிரும். இப்போ தான் பாலை ஊற்றிக்கிட்டு இருக்கோம். நீ கிண்டு கிண்டுன்னு கிண்ட வேண்டியதான். ஏ அப்படியே ஒரு சேர் பக்கத்தில் கூட உட்காந்துருவோம் கிண்டுறதுக்கு வாய்ப்பா.
ஆங்காங்கு உள்ள மக்கள் பால்கோவை சாப்பிடுவாங்க.
பால்கோவா சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக வாங்க.
இதுக்கு எதுக்கு இன்னும் பெரிய தடியா இருக்கு.
இது எத்தனை லிட்டர் இருக்கும் இப்போ பால்? ஒரு அஞ்சாறு லிட்டர் இருக்குமா? ஒரு அஞ்சாறு லிட்டர் பாலுக்கு எவ்வளோ சீனி போட சொல்லியிருக்காங்க?
கால் கால் கிலோ சீனி.
ஒரு லிட்டர் பாலுக்கா?
சீனி நல்லா வத்து, இந்த பால் கொஞ்சம் வத்தட்டும். வத்துனதுக்கு அப்புறம் சீனியை போடுங்க.
பத்துனதுக்கு அப்புறம் தான் சீனி போடணுமோ? சரி, இதுக்கு முன்னாடி அந்த இது திட்டம் இல்லாமலாம் போடலை.
அப்போந்தான் அழகு தெரியும். திட்டம் இல்லாமல் போட்டுறாங்க. ஏன் தம்பி கொஞ்சம் தீ பிடிச்ச பிறகு பெரிய எட்டு அந்த சாவடியில் கிடக்கு, அதை தூக்கி வை. இந்த பத்தாக்கி வச்சிருக்காரு, அதை தூக்கி வச்சிடாம பெரிய பெரிய கட்டை கிடக்கு.
அட் கட்டையா? பெரிய வரி வர வைக்கவா? ஆ சரி, அப்படி புரியுத மாதிரி வைங்க, புரியுத மாதிரி சொல்லுங்கள். அங்கே ஒருத்தி வர மாதிரி
என்ன ஒன்று உங்களுக்கு ஒரு அடிமை சிக்கிருச்சு. கரண்டி எடுத்துக்கோ நாயி பொங்கி
கரண்டி.
மகளே இந்த மாதிரி
மகளே நம்ம பால் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பால் கோவா போடுறதுக்கு சட்டி சுட்டுருச்சு,
தேர்ந்த மொதல் அதையும் அந்த இதை தூக்கி
சட்டி சுட்டுருச்சு.
சட்டியும் சுட்டுருச்சு. தொட்டு பார்த்த தொட்டு பார்த்ததுக்கப்புறம்
ஏ கரண்டி எடுத்துட்டு வாங்க.
வருது வர.
முதல்ல பார்த்தீங்கன்னா மண்ணெண்ணெய் ஊற்றிட்டு தீயை பொருத்தியாச்சு. அதுக்கப்புறம் சட்டியை வச்சாச்சு. வீடியோ எடுத்ததுக்கு வயிறாங்க மக்களே. இது வந்து நம்ம நம்ம பொறுப்பாக முடியாது இதுக்கு.
டாடியை பாரு.
ஆனால் தீ கப்ப கப்பன்னு பிடிக்கி நல்ல வரவு தான்.
ஆமாம், விறகு எவ்வளோ மழை பெஞ்சாலும் நனையலை, அதனால் பிரச்சனை இல்லை.
ஆமாம், நம்ம வரவு
யூடியூப்லயா?
மக்களே நம்ம வந்து சல்லடை வச்சு சளிக்காமல் அப்படியே போட்டாச்சு. குப்பை இப்போல்லாம் கிடக்க தான் செய்யுது. அதனால் இப்போ முதல்ல இருந்து மறுபடியும் பாலை மாற்றிட்டு சட்டியில் மாற்றிக்கலாம்னு ஒரு பிளானில் இருக்கோம்.
எத்தனை?
நீ மா விளக்கு போகிறதுக்கு மைனி தானே. மக்களே நாங்கள் வந்து அடுப்பில் வச்சுருக்கும் போது குப்பை நிறையா இருந்துச்சு, அதனால் மனசு கேட்கல. திங்க போகிற பால் கோவில் மண்ணாக இருக்கக்கூடாதுங்காண்டி சல்லடையை போட்டு சளிச்சா இருக்கும்.
மக்களுக்காண்டி
இது உங்களுக்கு மக்களுக்காண்டி எப்படி இல்லை, நம்ம தான் திங்க போகிற ஊரானுக்கு கொடுக்க போகிறோம்.
எல்லாரும்.
இதே மாதிரி பண்ணிக்கோங்கண்ணே.
ஆமாம், இதான் முன்னே
இந்த மாதிரி ட்ரை ஆகணும். இப்போ என்ன செய்ய போகிற நீ?
அந்த பாலத்துக்கு இதில் ஊற்று.
ஆ ஊற்று ஊற்று ஊற்று, மெதுவாக ஊற்று, வெயிலில் நிற்காத.
இப்போ வீடியோ எடுங்க சித்தப்பா.
ஊற்று, சீக்கிரம் ஊற்றுல. இவ்வளோ குப்பை இருந்திருக்கு குப்பை இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி விட்டு சட்டியை மாற்றியாச்சு. அடுத்த வேலை ரெடி ஆகிட்டு இருக்கு.
அடுத்த
அவ்வளோதான். இனிமேல் வந்து அடுப்பு போட்டு மட்ட மட்ட மட்டம் எரிக்க வேண்டியதான் வேலை.
அளவுக்கு கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி கிண்டுனா வந்து சேஃப்டி, நமக்கும் சேஃப்டி. இல்லைன்னா பால் பொங்கிருச்சுன்னா பால் எல்லாம் வேஸ்ட் இருந்தோம்னா அடி பிடிக்காது, சட்டிக்கும் எந்த ஒரு பாதிப்பு வராது, கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும் பால் கிண்டி சாப்பிட்டு. ஆமாம்
சட்டிக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும், கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கக்காண்டி தான் நம்ம வந்து கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும்னாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சிலிண்டர் கேட்டால் செருப்பு பிஞ்சிரும்ட்டாங்க.
ஆமாம்
கண்டிப்பாக சிலிண்டர் கிடைக்காதுன்னு தெரிஞ்சு வச்சு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காலியாக போகும் கேஸுங்காண்டி விறகு பக்கத்தில் இருந்தால் தூக்கி போட்டு வச்சாச்சு.
ஆமாம். பால் ஐம்பது ரூபாய்க்கு பால்கோவா வாங்கி தின்னு ஐநூறுரூவா சிலிண்டர் காலி பண்ணிடாதான் அப்படிங்காங்க. இந்த மாதிரி சொல்றதுனால நாங்கள் வந்து விறகு அடுப்பில் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுடைய வெற்றி பயணம் இனிதாக முடியட்டும்னு நினைக்கிறோம்.
ஆமாம்
மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் வயா சரிதான்
ஏன்னா இந்த இரும்படுப்பில் ஓட்டுக்கிட்டு.
சரிதான் வந்துருச்சு இப்போ ஓரளவுக்கு.
ம் அதான் சொல்லுதேன், இப்போ தான் வத்தி இருக்கு. அடுத்த தீனத்தை பொங்கல் வச்சு
ம் மக்களே, நம்ம ஆவலோட நிர்வாகத்தை பால்கோவா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு லிட்டரு பால் ஒரு மூணு மணி நேரமாக அடுப்பில் வெந்த கோச்சா இருக்குது. ஐயோ அடிப்பிடிக்க ஆரம்பிச்ச மாதிரி எங்கே கருகிடுச்சு.
நான் சொன்னேன்னா அது தூரம் எடுங்க அண்ணி.
ஐயோ இப்போ என்ன செய்ய? அமர்த்திடணுமா என்ன செய்யணும்?
அமர்த்த எப்படி அமர்த்துவி? அதை தூரம் எடுத்து ஏன்னா தண்ணி.
கரண்டி வச்சு கோதுங்க. சோழி எந்த வச்சு ஒழுக்க பால்கோவா இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு
நான் தான் சொல்லுதேன், நீங்கள் கேட்க மாட்டேங்கிய.
கிண்டிக்கிட்டே இருக்கணுமா?
பிறகு
ஐயையோ ஆத்தே ரொம்ப போச்சே. நம்ம பண்ண பால்கோவா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ தான் சொன்னாங்க கிண்டிக்கிட்டே இருக்கணும்னு. சோழி எந்திர பார்த்துச்சு. ஐயே ரொம்ப கிண்டிக்கிட்டே இருக்கணுமோ?
இந்த சட்டியில் மாற்றிடுவோம்மா.
மாற்றிடும் மாற்றிடும், சட்டியை மாற்றுங்க சட்டியை மாற்றுங்க.
இப்படிங்க கருத்துணி எடுத்துட்டு வரேன் படாக்குன்னு.
தீ அடுப்பு குறைக்க அப்படி.
அடுப்பை குறைச்சி
ஐயோ ஆத்தே கடிப்பு அடி பிடிக்க ஆரம்பிச்சிச்சு மக்களே. நீங்கள் வந்து இந்த மாதிரி எதுவும் பண்ணிட்டாதீங்க. எங்களுக்கு சம்பவம் தெரியலை. இப்போ எங்கள் மாயினி சொன்னதுக்கப்புறம் தெரியுது. கிண்டிக்கிட்டே இருங்க கிண்டிக்கிட்டே சொன்னாவ கிண்டிக்கிட்டே இருக்க ஆரம்பித்தோம். அதுக்குள்ளே அடி பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க. சட்டியை மாற்ற போகிறோம் நாங்கள் இப்போ. அந்த கருப்பாக இருக்க எடுக்கணுமா?
அது நீ எங்கே கூட நீங்கள் தான் கிண்டிட்டீல, வேற நீ என்ன எடுக்க போறிய?
ஒன்றாவதில் நம்ம சட்டியை பாருங்கள், பழைய சட்டியை அடி பிடிச்சது இவ்வளோ தூரத்துக்கு அடி பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம இதை இனிமேல் விடக்கூடாது,
இன்னும் இதே கிண்டுமானு தான் கிண்டிக்கிட்டே இருந்தேன். என்ன நான் சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன்.
கிண்டிடுவோம் இனிமேல். இந்த கருப்பெல்லாம் என்ன செய்யா?
அது அது உள்ள கிடக்கிறது கிடக்கட்டும்.
ஒன்றும் செய்யாதா?
லேசம் வாட வரும் வர தின்னுங்க.
வாட வருமா? தெரியாத வேலையை செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. என் வீட்டுக்காரியே சொல்லுவா. சரி என்ன செய்ய ஆரம்பிச்சாச்சு. என் வீட்டுக்காரி தெரிஞ்சால் கேவலப்படுவோம். இப்போ என்ன ஒரு கொடுமை இது.
அதை அப்படியே பட்டாக்கில் எடுங்க.
எடுத்துரும்.
விடா ஆமா, இன்னைக்கு கிண்டுனா தான் நானும் சொல்லுதம் இல்ல.
இது எப்படி வச்சு கருப்பா? இது பால்கோவா ஆயிராதா இப்படி வச்சிருந்தா?
இப்படி வச்சிருந்தா ஆகாது.
ஆனால் கஷ்டம் தானே பால்கோவா.
இன்னைக்கு கிண்டு.
ஆவலுடன் எதிர்பார்த்த பால்கோவா ரெடி ஆகிவிட்டது. அடுப்பை விட்டு கீழே இறக்கியாச்சு. மிகுந்த வேதனைக்கு அப்புறம் பல தர்ம சங்கடங்களுக்கு அப்புறம் ஒரு சட்டியை சோழி எடுத்துட்டு ஒரு சட்டியில் இப்படி ஆயிருக்கு. நீ இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆ ஆறட்டும், ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். வெற்றிகரமாக பால்கோவா ரெடியாகி ரெண்டாவது சட்டியும் கறி பிடிச்சி மூணாவதாக ஒரு சட்டியில் மாற்றி வச்சுருக்கோம். நாம் இதை வந்து இனி இனி என்ன செய்யணும்? ஃப்ரிட்ஜில் வைக்கணுமோ?
ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தாலும் சரி, சும்மா வச்சிருந்தாலும் சரி, கட்டியை எடுத்து தின்னுங்க.
ஏ வேண்டாம் வேண்டாம், கையில் தின்னு பாரு, சாப்பிட்டு பாரு.
நீ அதையும்
ஏ சூப்பராக இருக்குது,
டேஸ்ட்டாக பாத்திரத்துல தான் ஊற்றிக்கிட்டு
கூலிங் ஆயிடுச்சா நல்லா இருக்கும்.
அருமையாக இருக்குது. சட்டி எடுத்து நக்கிறதுல நக்கிறதுங்க சூப்பராக இருக்குது,
இந்த பக்கமாக சுற்றி எடுங்க, அப்படியே விழுங்க.
அருமையாக இருக்குது மக்களே. பால்கோ பால்கோ தான். கொஞ்சம் தர்ம சங்கடம் ஆகி போச்சு, வேறு சொல்லதுக்கு ஒன்றும் இல்லை.
சட்டியை கழுவி அம்மா கழுவும்.
பாண்டியாவும் மாண்டியா உடாச்சு.